Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்பவே அருமையான Tofu gravy எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது, எலும்பு மற்றும் இதயத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ இந்த கிரேவியை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். பன்னீரை போலேயே டோஃபுவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சாஸ் பேனில் நான் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட 3 தக்காளி, 4லேருந்து 5 பாதாம் முந்திரி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட நான் 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு தீயை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கரண்டியால் இதை எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதை கிரேவி ரெடி பண்ணும்போது எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட நான் அரை கப்பு தயிர் சேர்த்துருக்கேன். இது வந்து 50 ml இருக்கும். இதையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூட திரும்பவும் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சென்னா சேர்த்து திரும்பவும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வேக வச்ச சென்னா இல்லைன்னா அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலையை சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் இல்லைன்னா பட்டருக்கு பதிலாக நெய்யை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ இதில் நான் வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான மசாலா தூளை சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம சேர்த்த மசாலா பொருட்களோட வாசனை போகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக விடுங்க. 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சு வெந்ததுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி வேக வச்ச தண்ணியை இந்த நேரத்தில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்க டோஃபுவை சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 பேக்கெட் டோஃபு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு பேக்கெட்டில் கூட இதை செய்யலாம்.
கிரேவி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சு 5 நிமிஷம் டோஃபுவை வேக விடுங்க. இப்போ திறந்து வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் 3 ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் சேர்த்துக்குங்க. கடைசியாக கஸ்தூரி மேத்தியும் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா இன்னும் நல்லா கெட்டியாயிரும். ரொம்பவே டேஸ்டான Tofu gravy ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Nick kitchen video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.